யாழ்ப்பாணம் புலோலி மேற்கு பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் திருகோணமலை ராஜவரோதயம் வீதி, உவர்மலை தேன்தமிழ் வீதி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரகாந்தா குமாரசாமி அவர்கள் 21-5-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற ரத்னசிங்கம் முத்துப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற கணபதி பிள்ளை தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கணபதி பிள்ளை குமாரசாமி அவர்களின் பாசமிகு மனைவியும், ஜெயந்தி, ஜெயக்குமார், வத்சலா, காலம் சென்ற சந்திரகுமார், விஜயகுமார், ஜெயப்பிரதா ஆகியோரின் அன்பு தாயாரும், குமணன், பவானி, சுதாகர், இதயமணி, ஹேமபிரியா, கௌசிகன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஹேமசாந்த், சுசானி, பிரேமசாந்த், அமர்நாத், அஸ்வினா, அர்ஷிகா, ஆதிஸ், நிவேஷ், நதிஷ், ஹாரிஸ், ஹெர்னி, அனோஜ், அஜந்த் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற ஸ்ரீதரன் மற்றும் சூரியகாந்தா, சாவித்ரி, சாந்தகுமாரி, காலம் சென்ற சகுந்தலா தேவி மற்றும் சுசீலா தேவி, சரோஜா தேவி, சாந்தினி, தயாபரன், ஷியாமளா ஆகியோரின் மூத்த சகோதரியும், ஆறுமுகம், புவனேஸ்வரி, பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.